தேவரெல்லாம் அவர்கள் நலமுடன் வாழ்கின்றனர்.
தேவலோக மக்கள் எல்லாம் இங்கு நலமுடன் வாழ்கின்றனர்.
இந்த தேவலோக தேவரெல்லாம் அவர்கள் நலமுடன் வாழ்கின்றனர். இந்த தேவலோக தேவரெல்லாம் வாழ்கின்றனர். ஏண்டா, தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் அனைவருமே நலமோடு இருக்கின்றார்கள் அல்லது குறைகள் ஏதாவது இருக்கின்றதா?
ஐயா, தேவலோகத்திலே தேவ மாதர்கள் அனைவரும் குறையில்லாமல் முறையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். குறை என்பதே கிடையாது ஐயா.
முறையிட்டு பார்த்தாலும் குறையப்பதே கிடையாது.
குறை என்பதே கிடையாது. சரி, அது போகட்டும். இந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் நல்ல கணவனே தெய்வம்.
இந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் நல்ல கணவரே தெய்வமாய்.
இந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் நல்ல கணவனே தெய்வம். இந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் நல்ல கணவனே தெய்வம். ஏண்டா, நம்முடைய நாடு எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
ஐயா, எப்பேற்பட்ட நாடுங்க?
கற்பு கரசி கண்ணகி பிறந்த நாடல்லவா நம்முடைய நாடு.
ஆமா,
அப்படி இருக்கும் சமயத்தில் கற்பு நெறி தவறாத பெண்கள் அனைவருமே கணவனை கண்கண்ட தெய்வமாக மதித்து வருகின்றார்களா அல்லது குறைகள் யாராக இருக்கின்றதா?
அதிலும் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது ஐயா.
குறை என்பது கிடையாது. சரி, அது போகட்டும்.
ஆமா,
ஆலயம் அனைத்திலும் காலை பூஜைகள்
ஆலயம் அனைத்திலும் கால பூஜைகள் நடக்குதாம்.
இந்த ஆலயம் கால பூஜைகள் நடக்குதா? ஏண்டா, நம்முடைய நாட்டில் சிவன் ஆலயம், கிருஷ்ண ஆலயம், அம்மன் ஆலயம், விநாயகன் ஆலயம், முருகன் ஆலயம், இப்படி சொல்லப்பட்ட எத்தனை ஆலயங்கள் நம்முடைய நாட்டில் இருக்கின்றது.
ஐயா, ஆமாங்க.
அத்தனை ஆலயங்களிலும் அதிகாலை நேரங்களில் ஆதிகால பூஜைகள் தவறாது நடக்கின்றன. குறைகள் ஏதாவது இருக்கின்றன?
அதிலும் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது. ஆனால் தினமும் இந்த தேவலோகத்தில் நடப்பது என்ன?
அப்படியா? ஏய், அருமை மனைவி இந்திரன் அழைத்து வா. தேவசபை அம்மையா.
ஏய் உக்காரா, வாடா. எங்கடா எங்க போன? நீ தான் கரெக்டா இருப்ப.
இதோ கைலாய சென்று விட்டோம். கைலாய வாசன் ஈசன் எங்கே பணிவு செய்ய வேண்டும். அவரிடத்திலே அரிய பெற வர வேண்டும். அவரை வர பெற்று விட்டால் என்ன நல்ல ஒருவருமே. ஓ நம சிவாய நமக.
தானசுரா,
யாரது?
இந்த உலகுக்கெல்லாம் படியளக்கும் கர்த்தன் முக்கந்தாரின் பரம்பொருள் ஆகாய மாறுகளுக்காக காட்சி கொடுக்கின்றேன். ஆமா, இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் இப்பேற்பட்ட வேள்வி செய்து கொண்டிருக்கிறாயே, என்ன காரணம்?
சுவாமி, இதுவரை இந்த ஐயா பார்த்து கிடையாது. ஏன் ஆகிய வடிவ காட்சியளிக்கின்றாய்? ஏன் உனக்கே ஒரு சிறிய வரவழி தான் உனத்தை கேட்டுக்கொண்டு.
தானாசுரா, வரம் வேண்டுமா? தானவகலத்தில் வந்த ஒவ்வொரு மனிதன் வரம் பெறுகிறார்கள். அந்த வரத்தின் தன்மை அறியாமல் தடம் தெரியாமல் போய் சேர்ந்து விடுகிறார்கள். அதனால் என்ன வர வேண்டுமோ தெல்லை தெளிவாக மூளைக்கு வேலை கொடுத்து வரம் பெற்று வளமோடு வாழ வேண்டும்.
சுவாமி, எனக்கு தேவை என்னவோ தெரியுமா? இந்த உலகத்திலே எனக்கு என் கண் முன்னே ஒரு குண்டலவன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வர வேண்டும்.
தானசுரா, இந்த ஈசனை குறித்து அவ செய்து ஒரே ஒரு குண்டலம் கேட்டிருக்கிறாய். ஆனால் உன் பக்தியை மெச்சி இந்த முக்காண்டார வரமர் உலகக்கெல்லாம் படைகளுக்கு கர்த்தன் மனமகிழ்ந்து நான் உனக்கு தருகிறேன் 1000 குண்டலமும் மார்போடு ஒட்டிய கவசத்தையும் தருகிறேன். பெற்றுக்கொண்டு வளமோடு வாழ வேண்டும்.
சுவாமி, நான் கேட்டது ஒரு குண்டலம், நீ மதிமணி கொடுத்தது 1000 குண்டலம்.
மார்போடு ஒட்டிய கவசத்தையும் தந்திருக்கின்றேன்.
அப்படி என்றால் இந்த மார்போடு வட்டி 1000 குண்டலுடைய மகிமை என்ன சுவாமி?
தானசூரா, இந்த குண்டலம் 1000 குண்டலம் அறுபட்டால் தான் உனக்கு மரணம் ஏற்படும். அது எப்படி என்றால், ஒருவனாக இருக்க வேண்டும்.
எப்படி?
அவனே ஓராண்டுகள் தவம் செய்ய வேண்டும். அன்னவனே ஓராண்டுகள் உன்னோடு யுத்தம் செய்தால் மட்டும்தான் ஒரு குண்டலம் அறுபடும். இப்படி 1000 ஆண்டு தவத்தையும் 1000 ஆண்டு யுத்தத்தையும் செய்தால் மட்டும்தான் இந்த 1000 குண்டலமும் மார்போடு ஒட்டிய கவசமும் என்றால் தான் உனக்கு மரணம் ஏற்படும். அது வரைக்கும் உன்னை வெல்லவோ கொல்லவோ யாராலும் முடியாது.
1000 குடி அறிவர் வேண்டும் என்றால் ஒருவர் இரு உரம் பெற வேண்டும். ஒருவர் 6 மாத கடன் தவறு செய்ய வேண்டும். அப்போதுதான் என் ஒரு குடல் வரப்படும். இன்னொரு 6 மாதம் தவத்திருக்க வேண்டும். இன்னொரு குடல் விட வேண்டும். இப்போதைக்கு போய் சென்று வருகின்றேன் தேவலோகம்.